மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டிப்பன் சாம்பார் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. நைட்டு டின்னருக்கு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு சாம்பார் வைங்க, தோசைக்கு வைக்கலாம், இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த சாம்பார் நல்லாயிருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு டிப்பன் சாம்பார் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க டிப்பன் சாம்பார் வந்து. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே டிப்பன் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சாம்பார் பண்ணுறதுக்கு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துருக்கேன். ரேஷன் பருப்பு தான் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் பாசி பருப்பு எடுத்துருக்கேங்க. அப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 3 கத்திரிக்காய், சின்ன கத்திரிக்காய் தான், நீள கத்திரிக்காய், அப்புறமா ஒரு கேரட்டுங்க, 2 தக்காளி பெரிய தக்காளியாக கட் பண்ணியிருக்கேன். நம்ம புளி கரைக்க போகிறதில்ல, அதனால் தக்காளி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை தழைங்க, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், சாம்பார் பொடி 2 ஸ்பூன், மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கோங்க. மல்லித்தழை எவ்வளோ நாள் போட்டால் நல்லாயிருக்குங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, அரை டீஸ்பூன். இப்போ உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டு இந்த காய்க்கு தகுந்தபடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப உப்பு போட்டிங்கன்னா பருப்பு வேகாது. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிடலாங்க. தண்ணி விட்டு முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 3 விசில் விட்டு குக்கரில் எடுத்துக்கலாம். 3 விசில் 4 விசில் விடுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. 4 விசில் விட்டுருக்கேன் நான். நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு கீரை மத்தை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப குழையக்கூடாதுங்க, கொஞ்சம் திட்டு திட்டாக இருந்தால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் சாம்பார் வந்து. அதனால் 3 விசில் 4 விசில் விட்டால் போதும். ரொம்ப விட்டிங்கன்னா குழா போயிடும் உங்களுக்கு, சாம்பாரும் டேஸ்ட் இருக்காது. நம்ம இந்த கீரை மத்தை வச்சு கொஞ்சம் கடைஞ்சி எடுத்தோம்னா சாம்பார் வந்து பார்க்கறதுக்கே அழகாக இருக்குங்க. பருப்பு வந்து திட்டு திட்டாக இருக்கணும், ரொம்ப குழையக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சோண்டு தண்ணி கலந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சோண்டு தான் போட்டோம், அதனால் சாம்பாருக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொதிக்க விட்டு நம்ம தாளசம் பண்ணிடலாங்க. மல்லித்தழை இப்போ கொஞ்சம் தூவிக்கங்க.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தாளிசம் பண்ணிக்கலாம். தாளிசம் பண்ணதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், வரமிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு தாளிசம் பண்ணி சின்ன வெங்காயம் போடணுன்னா போட்டுக்கோங்க, நல்ல மணமாக இருக்கும். குக்கர்லேருந்து ஒரு கடாயில் மாற்றிக்கிட்டு சாம்பாரை. தாளிசத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாம்பார் வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சாம்பார் நீங்கள் வாழ்க்கையில் சாப்பிட்ருக்கவே மாட்டேங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். 10 இட்லி கூட பத்தாதுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டில் பண்ணியிருக்கு. அட்டகாசம் மட்டும் சாம்பார் ரெடிங்க. இப்போ இட்லியில் சேவ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பஞ்சு போல் இட்லிக்கு சாம்பார் வச்சாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராகிட்டு இட்லிக்கு டிப்பன் சாம்பார் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு பாசி பருப்பும் துவரம் பருப்பும் போட்டு டிஃபன் சாம்பார் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.